Hello all, welcome to fun spot Brunei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடு எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க. நல்லா இருக்கா? இந்த வீட்டுக்கு தான் நான் மாறலான்னு இருக்கேன். புரூனே நாட்டில் இப்போ நான் இருக்க வீட்டுல இருந்து வேற வீட்டுக்கு மாறலான்னு நினைச்சிருக்கேன். இந்த வீடு எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? இந்த வீட்டுக்கே வந்துடலாமா நம்ம? நல்லா இருக்குன்னா சொல்லுங்க, உடனே மாறிடுவோம். ஆனா அந்த வாடகை தான் ஹவுஸ் ஓனர் விட்டு தர மாட்டேங்கிறாரு. சொன்ன ரேட்லயே அப்படியே நிக்கிறாரு, ஒத்த கால்ல நிக்கிறாரு, இந்த ரேட்டு தான் அப்படின்னு. ஆனா நீங்க சொல்லுங்க, எப்படி பேசி முடிச்சிடலாமா? ரெக்லைன் சேர்லாம் வச்சிருக்காங்க, அப்படியே கால் ஆட்டிட்டு சாஞ்சிட்டே படம்லாம் பார்க்கலாம். சொல்லி முடிக்கல, இந்தா வந்துட்டான்ல. எப்ப பார்த்தாலும் நான் பண்றதுதான் பண்ணணும். என் கூட போட்டா போட்டி போட்டுக்கிட்டு இருக்கான். உட்காந்துக்கப்பா நீயே. இந்த வீட்டோட ரெண்ட் எவ்வளோன்னு என்னன்னு சொல்லல. அதுக்கு முன்னால புரூனே நாட்டுல ஹவுஸ் ரெண்ட்லாம் எவ்வளோ இருக்கும், வீட்லாம் எப்படி இருக்கும்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. நாங்க இந்த வீட்டுக்கெல்லாம் மூவ் ஆகலைங்க, சும்மா சொன்னேன், சும்மா உளுலாய். இப்ப நாங்க இருக்கமே அந்த வீடு எங்க ரெண்டு பேருக்கும், இந்த ஷனு பையனோட சேர்த்து எங்க 3 பேருக்கும் பெரிய வீடு தாங்க, மோர் தென் இனஃப். அப்ப இந்த வீடை யாருக்காக பாக்குறீங்கன்னு தானே கேக்குறீங்க. உங்க கொஸ்டின் கரெக்ட் தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் இந்தியால இருந்து புரூனேக்கு வர போறாங்க. அந்த அண்ணா இங்கதான் இருக்காங்க. ஸோ அவங்க ஃபேமிலியா மூவ் ஆறதுக்கு இப்ப வீடு பார்த்துட்டு இருக்காங்க.
பாத்ரூம் ஓகே, உங்களுக்கு இந்த பாத்ரூம் பாத்ரூம் வந்து உள்ளக்க இருக்காதான் பாத்ரூம்.
என்னாச்சு? இந்த பக்கம் நாங்க வீடு மாத்தி வரும்போது நான்லாம் வீடு பார்க்க வரலங்க. என் ஹஸ்பண்ட் தான் வந்து எல்லா வீட்டையும் பார்த்து இப்ப நாங்க இருக்க வீடை வந்து செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஜஸ்ட் வந்து ஷிஃப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நானே வந்தேன். ஸோ இந்த பக்கம் வீடெல்லாம் வந்து இன்டீரியர் எப்படி இருக்கும்னு எனக்குமே ஐடியா கிடையாது. நீங்களுமே கமெண்ட்ல நிறைய பேர் இங்க வீடு எப்படி இருக்கும், வீட்டு ரெண்ட் எல்லாம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நானும் இந்த பக்கம் இருக்க வீடெல்லாம் உள்ள எப்படி இருக்கும்னு பார்த்தது இல்லையா? ஸோ உங்களுக்கும் காட்டின மாதிரி இருக்கும், நானும் பார்த்த மாதிரி இருக்கும்னு இவங்க ஒவ்வொரு டைம் வீடு பார்க்க போகும்போது நானும் கார்ல துருத்திக்கிட்டே வந்துட்டேன். இந்த வீட்டோட ரெண்ட் எவ்வளோன்னு சொல்லிடலாமா? அதுக்கு முன்னால இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். இந்த வீடு ஃபுல்லி ஃபர்னிஷ்ட், வைஃபை, எலக்ட்ரிசிட்டி பில்லாம் வந்து ரெண்ட்லேயே இன்க்ளூட் ஆயிடுது. இந்த வீட்டில் 2 பெட்ரூம் இருக்கு. ஆனால் அட்டாச் பாத்ரூம்லாம் இல்லைங்க. கிச்சனுக்கு அப்புறம் தனியாக வாஷிங் ஏரியான்னு இருக்கு. அங்கே வந்து ஒரே ஒரு பாத்ரூம் தாங்க இருக்கு. அதுவும்
Going. Okay.
இந்த வீடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்குங்க. இதோட ரெண்ட் $1200, இந்தியா காசுக்கு 75,000 வந்துருங்க. இதுவே கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்தா கண்டிப்பா இதை விட கூட இருக்குங்க. இது நாங்க பார்த்த அடுத்த வீடு. இதுவும் முன்னால பார்த்த அதே வீடு மாதிரி 2 பெட்ரூம், ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்கு. முன்னால பார்த்த வீடை விட இது கொஞ்சம் சின்ன வீடு தான். ஹால்லே வந்து ஓப்பன் டைப் கிச்சன் வந்துருது. அதுவும் சின்ன கிச்சன் தான். இந்த வீடு வந்து கீழே லேண்டட் ஹவுஸுங்க, கிரவுண்ட் ஃப்ளோரு. இந்த வீட்டோட ரெண்ட் 65,000 வருதுங்க. இந்த வீடு வந்து மெயின் ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமா இருக்கும். எங்க வீடே வந்து ஷனோ ஸ்கூலுக்கு, என் பையனோட ஸ்கூலுக்கு பக்கம் தான் சொல்லுவேன். ஆனா இந்த வீடு அவனோட ஸ்கூலுக்கு இன்னும் ரொம்ப பக்கங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த வீடும் இந்த வீடுமே ரெண்டு வீடுமே இந்த ஸ்கூலு, கடைகள் இதுக்கெல்லாம் ரொம்ப பக்கமா தான் இருக்கும்.
இது நாங்க பார்த்த மூணாவது வீடு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்துச்சு. ஆனா இந்த வீடு வந்து டோரை ஓப்பன் பண்ண உடனே அந்த கொரியன்லாம், அந்த கொரியன் வீடுலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி டோர் ஓப்பன் பண்ண உடனே கிச்சன், ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கிச்சன்ல தான் என்ட்ரு ஆகிற மாதிரி இருந்துச்சு. இந்த வீட்டை பார்க்கறதுக்கு நாங்கள் நைட்ல தாங்க வந்தோம். பேட்மிண்டன் விளையாடிட்டு வந்தோம். ஆல்மோஸ்ட் விளையாடி முடிச்சிட்டோம். அப்போதான் கால் வந்துச்சு, வீடு பார்க்க வரீங்களா அப்படின்னு. நாங்கள் வந்து எந்த டைம்லாம் பார்க்க மாட்டோம், கடமையில கண்ணும் கருத்துமா இருப்போம் அப்படின்னு என்ன டைமா இருந்தாலும் பரவாயில்லன்னு கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடு பார்க்கும்போது நைட் ஒரு 9 மணி இருக்கும்.
But they cover everything lah.
I understood. I agree.
And then they cannot, because they are this whole house, this whole unit they have is all under one. That's why they do the cabin all one time lah. They give a price.
Ask auntie to consider if anything is I might change, ask her to inform. I know about them.
இந்த வீடு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு கரெக்டா செட் ஆகுற மாதிரி காம்பாக்டா இருந்துச்சுங்க. இதோட ரெண்ட் 50,000. நாங்க அடுத்ததா வீடு பார்த்தது ஒரு அப்பார்ட்மெண்ட்லங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் மெயின் ரோட்லயே இருந்துச்சு. வீடு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு.
சாரி. ஸ்டெப்ஸா? ஓ, வித் ஸ்லிப்பரா? நான் ஸ்லிப்பர் போடணும் வந்துட்டு சனா போட்டு போலாம் மேல போல. நான் இங்க தான் வீடுன்னு நினைச்சிட்டேன். ஸ்லிப்பர் போட்டு போகணும். நான் போயிட்டே இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா செகண்ட் ஃப்ளோரா?
இந்த ரெண்டு ரூம்.
அந்த ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி.
சரி சரி. மூணு பேரும் ஷேர் பண்ணி. ஓ, கீழே சரி சரி சரி, ஓகே ஓகே. சரி, நான் கேட்குறேன்.
This one common toilet.
அவரை கேளுங்க.
Furnished இல்ல, சோஃபா இல்ல.
இந்த வீடுமே நல்லா இருந்துச்சுங்க. மேல பால்கனில இருந்து நின்று பார்த்தோம்னா அந்த மெயின் ரோட்லாம் தெரிஞ்சிச்சு, கார்லாம் போறது. இந்த வீடு பாக்குறதுக்கு அப்படியே நீட் அண்ட் கிளீனா பளீச்சுன்னு இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, எதுவுமே ஃபர்னிஷ்ட் கிடையாது. டிவி இல்லை, சோஃபா இல்லை, வாஷிங் மிஷின் இல்லை, அப்புறம் கிச்சன்ல வந்து எதுவுமே இல்லை, ஸ்டவ் இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லை, எல்லாமே நம்ம தான் வாங்கி வைக்கணும் போல. நம்ம இதுக்கு முன்னால பார்த்தோம்ல அந்த வீடும் இந்த வீடும் சேம் ரெண்ட் தாங்க. இதுவும் 50,000 தான் சொன்னாங்க. ஆனா என்ன, அது சின்ன வீடா இருந்தாலும் ஃபுல்லி ஃபர்னிஷ்டு. இது வந்து நல்ல பெரிய வீடு, ஆனா ஃபர்னிஷ்டு எதுவுமே இல்லைங்க, நம்ம தான் வாங்கிக்கணும்.
இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இதை ஏன் ஃபோக்கஸ் ஆகல? ஆ ஓகே,
ஆனா ரெண்டு மூணு ஜன்னல்லாம் இருக்குது.
நல்லா இருக்கு. வெளியே வியூ நல்லா இருக்கு. இங்கேருந்து பெட்ரூம்லேருந்து உள்ள வியூ.
இது நாங்க பார்த்த அடுத்த வீடு கிரவுண்ட் ஃப்ளோர்லயே இருந்துச்சு. ஆனா நாங்க போனப்போ மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நம்ம தான் கடமைன்னு வந்துட்டா புயல் காத்துலயே பொரியல்ல சாப்பிடுவோமே, இந்த மழையெல்லாம் கன்சிடர் பண்ணுவோம்னு நினைக்கிறீங்க? இவர் தான் இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர். ஒரு டைம் சொல்லியிருந்தாரு, அந்த டைமுக்கு நாங்க வந்தோம். ஆனா அவர் அதுக்கு முன்னாலே வந்து எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த வீட்டுக்கும் எங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. இந்த வீடு வந்து எங்க தெருக்கு அப்படியே அடுத்த தெரு, பின்னால உள்ள தெருவுல இருக்கும். நாங்க வந்து லாஸ்ட் இயர் வந்து இப்போ இந்த வீட்டுக்கு வந்து இப்போ நாங்க இருக்கோம்ல, அந்த வீட்டுக்கு வந்து 1 இயர் ஆயிடுச்சு. அப்ப நாங்க வீடு பார்க்கும்போது இப்ப நாங்க இருக்க வீடா இல்ல இந்த வீடா அப்படின்னு சொல்லி ஃபைனலா கன்ஃபியூஷன்ல இருந்தோம். இந்த வீடா அந்த வீடா ரெண்டுமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபைனலா பார்த்தா இப்ப நாங்க இருக்க வீடு தான் என் பையனோட ஸ்கூலுக்கு பக்கத்துல இருந்ததுனால அந்த வீடை சூஸ் பண்ணி அங்க வந்துட்டோம். இந்த வீடு இன்னும் காலியா இருந்திருக்கு பாருங்களேன். வீட்டை காலியா போட்டாலும் கூட போடுவேன், ஆனா ரெண்ட்ல ஒரு 10 ரூபா கூட குறைக்க மாட்டேன் அப்படின்னு அடமெண்டா இருக்காரு பாருங்களேன் house owner.
Gas separate. Yes.
Gas oven. So gas, Wi-Fi, current. Yeah. TV.
இங்க வீடு பார்க்கணும்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நிறையா வந்து புரோக்கர்ஸ் இருப்பாங்க, அவங்களே அப்ரோச் பண்ணலாம். இல்லை வீடு காலியா இருக்கு அப்படின்னு போர்டு இல்லை ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி தெரிஞ்சா டிரெக்டா நம்ம வந்து ஹவுஸ் ஓனரையே கூட அப்ரோச் பண்ணலாம். இந்த வீடு ஃபுல்லி ஃபர்னிஷ்ட் தான் சொல்ல முடியாது, செமி ஃபர்னிஷ்ட் தான். முக்கியமா பாருங்களேன் டிவியில இங்கெல்லாம் மேக்ஸிமம் எல்லா வீட்லயுமே நல்லா பெரிய பெரிய டிவியா வச்சிருப்பாங்க. இங்க இந்த லிவிங் ரூம் கிச்சன்லாம் கூட ஓகேங்க. ஆனா ரூம் வந்து சின்னதா தாங்க இருந்துச்சு. வீடு பார்க்க ஈவினிங் போலதான் வந்தோம். மழை இன்னுமே பெஞ்சிட்டு இருக்கு பாருங்களேன். இந்த தெருவெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்டு ஓனர் ஒரு சைனீஸு. அவங்க போகும்போது ஒரு கவர்ல $2 வச்சு என் பையன் கையில கொடுத்துட்டு போனாங்க. சைனீஸ் நியூ இயர் இப்பதான் வந்துச்சு. இப்ப சைனீஸ் நியூ இயர் முடிஞ்சு கொஞ்ச நாள் தான் இருக்கு. அவங்க வந்து சைனீஸ் நியூ இயருக்கு அந்த மாதிரி வந்து ஒரு கவர்ல வந்து $1 $2 அந்த மாதிரி வச்சு கொடுப்பாங்க. வீட்டோட சைட்ல பாருங்களேன், அவங்க இதுல ஏதோ சாமி கும்பிடுற மாதிரி ரெட் கலர்ல ஏதோ வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. இதுதாங்க அவங்க கொடுத்த காசு, $2 இருக்கா. இதை நேர எடுத்துக்கிட்டு நாங்க இப்ப எங்க போயிட்டு இருக்கோம்னா, எனக்கு $1 என் பையனுக்கு $1ன்னு பிரிச்சாச்சு. ஜூஸ் வாங்குறதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அவ்வளவுதாங்க, அடுத்த வீடியோல பாக்குறோம். பாய்.